ஹே மக்களே, இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ பார்க்க போறோம்னா, திருச்செந்தூர் டு தூத்துக்குடி மெயின் ரோட்ல புதுசா உதயமாயிருக்க Grand Sangeetham INN lodge பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த lodge பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துலயும், திருச்செந்தூர் கோயில்ல இருந்து 4 கிலோமீட்டர் தூரத்துலயும் அமைஞ்சிருக்கு. lodge பக்கத்துல சுத்தமான சுவையான 120 பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு வெஜ் ரெஸ்டாரண்ட்டுமே அமைஞ்சிருக்கு. இவங்க பாத்தீங்கன்னா 24/7 ரூம் சர்வீஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க. விசாலமான கார் பார்க்கிங் வசதியும் இருக்கு. குளிப்பதற்கு மென்மையான நல்ல தண்ணீர் வசதியும் இருக்கு. இது மட்டும் இல்லாம Battery car charging வசதியும் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட பார்ட்டி நடத்துறதுக்கு விசாலமான பார்ட்டி ஹாலுமே இருக்கு. இந்த lodge பாத்தீங்கன்னா நல்ல காத்தோட்டமான இடத்துல அமைஞ்சிருக்கு. காயல்பட்டினம் பீச் பாத்தீங்கன்னா இந்த லாட்ஜ்ல இருந்து வெறும் 6 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கு. இந்த லாட்ஜ்ல பாத்தீங்கன்னா ஏசி மற்றும் நான் ஏசி ஹால்களும் அவைலபிளா இருக்கு. இவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான வாடகையிலே கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம், டபுள் பெட்ரூம் மற்றும் நீங்க ஃபேமிலியோடு வந்து தங்கறதுக்கு ஹால் மாதிரியான பெட்ரூம்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ மக்களே, நீங்க திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்தாலும் சரி, பிஸ்னஸ் மீட்டிங்க்கு வந்தாலும் சரி, இல்ல சுற்றுலாக்கு வந்தாலும் சரி, கண்டிப்பா நீங்க வந்து இங்க தங்கி பாருங்க. கண்டிப்பா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த lodge லொகேட் ஆகியிருக்க இடம் பார்த்தீங்கன்னா Tiruchendur to Thoothukudi road, Adaikalapuram, Tiruchendur. Contact number 7550245707, 9344345707.